ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு Computer table. இந்த கம்ப்யூட்டர் நீங்கள் வந்து வைக்கணும் அப்படின்னா ஜஸ்ட்டு புதுசாக ப்ரௌசிங் சென்டர் இல்லை சின்னதாக சென்டர் அந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு சின்ன பார்ட்டிஷன், இது பார்ட்டிஷன் நீங்களாக க்ரியேட் பண்ணால் ஒரு பார்ட்டிஷனுக்கு கிட்டத்தட்ட 5000 8000 வரைக்கும் செலவாகும். பட் இதோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியில் கொடுக்குறோம். பட் என்னென்னா இதை வந்து நாங்கள் ஷிஃப்டிங் பண்ண போகிறோம். ஆனால் ஷிஃப்டிங் பண்ண போகிறனால இது வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. நல்ல ஒரு ப்ளூ வீஸில் full and full aluminium partitions தான். கிட்டத்தட்ட ஒரு 4 பார்ட்டிஷன்ஸ் இருக்குது. யாராச்சும் புதுசாக சென்டர் ஓப்பன் பண்ணுறவங்க இல்லை ஆல்ரெடி browsing சென்டர் வச்சுருக்காங்க, கொஞ்சம் நீட்டாக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ப்ளேஸ் யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயும் கிடைக்காது. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். ஸோ வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு Computer table with வந்து அந்த பார்ட்டிஷன்ஸோட பார்ட்டிஷனும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ப்ளூ கலரில் அலுமினியம் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஈஸியாக அதை மூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கனாலும் எடுத்துகிட்டு போய் ரீஃபிட்டிங் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு யூஸர் ஃப்ரெண்ட்லியான தான். நீங்கள் எங்கேனாலும் எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக வேணுன்றவங்க உடனே கால் பண்ணுங்கள்.